Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் பிரபலங்களான திரு கோபி மற்றும் சுதாகர் அவர்களுடைய சேனலில் இந்த திருப்பதி லட்டில் இருந்த சர்ச்சை தொடர்பாக ஒரு வீடியோவினை பதிவு செய்திருந்தார்கள். அந்த வீடியோவினை சிறிது நேரத்தில் அவர்கள் நீக்கிவிட்டார்கள். அதன் பின்பு இந்த வீடியோ யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம், மேலும் இது போன்ற வீடியோக்கள் எங்களுடைய சேனலில் இனிமேல் பதிவு செய்யப்படாது என்ற ஒரு கருத்தினை பதிவு செய்துள்ளார்கள். இதற்கு பின்னால் ஏதேனும் அரசியல் அழுத்தம் இருக்கிறதா என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் பார்ப்போம். சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் அனைத்து நபர்களுக்கும் தெரியும் யார் இந்த கோபி மற்றும் சுதாகர் என்று. இவர்கள் பரிதாபங்கள் என்ற ஒரு வலையொலி காட்சியை நடத்தி வருகிறார்கள். இதில் நகைச்சுவையான சில வீடியோக்கள் அவர்கள் பதிவு செய்வார்கள். அதாவது அரசியல் நகைச்சுவைகள். இது போன்ற எதுவும் சர்ச்சைகள் இருந்தால் அதை அவர்கள் மொழியில் ஒரு நகைச்சுவையாக அதை சித்தரித்து வீடியோக்களை அவர்கள் பதிவு செய்வார்கள். அதாவது திருப்பதி லட்டில் வந்து மிருகங்களின் கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் குறித்து இவருடைய சேனலில் ஒரு நகைச்சுவை வீடியோவினை தயாரித்து அதனை அவர்களுடைய யூடியூப் பக்கத்தில் அவர்கள் பதிவு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோவானது வைரலானது. இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோவை அந்த நிர்வாகமே, அதாவது கோபி மற்றும் சுதாகர் இருவருமே அந்த வீடியோவை அவருடைய யூடியூப் பக்கத்திலிருந்து நீக்கிவிட்டு, மேலும் இந்த வீடியோ யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம், மேலும் இது போன்ற வீடியோக்கள் இனிமேல் எங்களுடைய சேனலில் பதிவேற்றப்படாது என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது உண்மையிலே அவங்களா வந்து டெலீட் பண்ணாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி யாரும் ஒரு அரசியல் அழுத்தம் கொடுத்து இதை டெலீட் பண்ணாங்களான்றது நமக்கு தெரியல. தமிழக அரசியல் களம் என்பது மிகவும் ஒரு யதார்த்தமான அரசியல் களம். இங்க வந்து சாமானியனா இருக்கட்டும், ஒரு சகல சக்தி படைத்த அரசியல்வாதியா இருக்கட்டும், எல்லாருமே இங்க வந்து அரசியல் பேசுவாங்க. அதை யாரும் தடுத்து நிறுத்திடவே முடியாது. இவர்களுடைய கருத்து என்பது மிகவும் நகைச்சுவை வாய்ந்த கருத்தாக மட்டும்தான் இருக்கும், யார் மனதையும் புண்படுத்துவதாக இருக்காது. நாங்களும் அவருடைய வீடியோக்களை நம்ம வந்து பார்த்திருக்கோம். அவர்கள் டெலிட் செய்த அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல இன்னமும் இருக்கு. நிறைய பேர் வந்து அதை டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களை வந்து பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நான் முழுமையாக பார்த்தேன். அதில் யாரையுமே அவர் குறிப்பிட்டு அவர்கள் தாக்கி பேசவில்லை. யார் மனதையும் புண்படுத்துவது போல அவர்கள் சித்தரிக்கவில்லை அந்த வீடியோவை. ஆனால் இந்த வீடியோ எங்கள் மனதை புண்படுத்தி விடும் என்று யார் பேசுறா? பவன் கல்யாண் பேசுறாரு. பவன் கல்யாணுக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். ஆனா அவர் இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு யூடியூப்ல இப்படி ஒரு வீடியோ வந்திருக்குன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்க அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆந்திர அரசியல் வந்து அந்த அளவுக்கு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏகப்பட்ட வெள்ளம் வந்து இன்னைக்கு ஆந்திரா மிகப்பெரிய வெள்ள பாதிப்புக்குள்ள இருக்கு. அது குறித்து வாய் திறக்கல.
ஆனா இந்த ஒரு வீடியோ போட்டனால எங்கள் மனசு புண்பட்டுருச்சுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்ன்றது நமக்கு தெரியல. கருத்து சுதந்திரம் என்பது இதுதானா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். இதே கோபி சுதாகர் வந்து எத்தனையோ அரசியல் தலைவர்களுடைய வீடியோக்களை நகைச்சுவையாக எடுத்து அவருடைய சேனல்ல இருக்கு, இன்னமும் இருக்கு, யார் வேணா போய் பாருங்க. இது குறித்து யாருமே வந்து இவங்க வந்து இப்படி பண்றாங்க, இதை வந்து வீடியோ போடக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையுமே இவர்கள் வந்து ஒரு நகைச்சுவை செய்து வீடியோக்கள் பதிவிட்டிருக்கார்கள். யாருமே வந்து இவங்க பண்றது தப்பு, இந்த மாதிரி பண்றதுனால எங்க மனசு புண்பட்டுருச்சுன்னு யாருமே போய் நம்ம அவங்களோட வீடியோவை டெலீட் பண்ணுங்கன்னு யாருமே சொன்னது கிடையாது. இதுதான் தமிழ்நாடு. இங்க வந்து எல்லா கருத்தையும் பேசக்கூடிய நபர்கள் இருக்கத்தான் செய்வோம். இது மட்டுமல்லாமல் திரைப்பட நடிகர் கார்த்தி அவர்களும் ஒரு மன்னிப்பு கோரியுள்ளார் இந்த திருப்பதி லட்டு சர்ச்சை தொடர்பாக. இப்ப நம்ம என்ன கேட்கிறோன்னா, இந்த குற்றத்தை செஞ்சவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டணும்னு தான் நம்ம கேட்கிறோம். ஆனா இது குறித்து பேசவே கூடாது, இதை பத்தி நீங்க ஒரு வாய் கூட திறக்கக்கூடாது, அது எங்க மனசை புண்படுத்திரும் அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. இப்பேற்பட்ட ஒரு செயலை செஞ்சது வந்து தப்பு இல்லை, ஆனா இப்படி ஒரு செயல் நடந்திருக்கு, இது போன்ற செயல்கள் இனிமே நடக்கக்கூடாது, இந்த குற்றத்தை செஞ்சவங்களை வந்து சட்டப்படி தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றவங்களை வந்து நீங்க பேசுறதுனால என் மனசு புண்படுதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்ன்றது நமக்கு தெரியல. இது மட்டுமல்லாமல் ஆந்திராவின் துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்கள் விரதம் இருக்கிறார். மேலும் அந்த கோயிலை வந்து புனித நீரை தெளித்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. புனித நீர்னோடனே உங்களுக்கு அதான் தோணும், அதுதான் உண்மை. அதான் மாட்டு கோமியத்தை வந்து, அதான் மாட்டினுடைய சிறுநீர், மாட்டினுடைய சிறுநீரை வந்து கோயில் முழுக்க தெளிச்சிருக்காங்க. இதுல என்ன பெரிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த லட்டு விற்கிற இடத்துலயும் வந்து இந்த கோமியத்தை வந்து தெளிச்சிருக்காங்க. இப்ப நம்ம மைண்ட்ல என்ன ஓடுதுன்னா, மாட்டு கொழுப்பை சாப்பிட்டது தப்பு, ஆனா மாட்டு மூத்திரம் வந்து படுறது வந்து தப்பு இல்லையான்னு தான் நமக்கும் தோணுது. அதாவது எது புனிதமாகிறது, எது வந்து அசிங்கமாகிறதுங்கிற ஒரு பார்வை நமக்கு இருக்கு. மாட்டினுடைய ஒரு கொழுப்பு, தமிழகத்தில் மாட்டுக்கறி சாப்பிடுவது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஏன் இந்தியா வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதியில உலகத்திலே முதலிடமா இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் சொல்றாரு. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் ஹே நம்பர் ஒன்னு ஹே அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. மாட்டை புனிதமாக இருக்கக்கூடிய நாட்டுல வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதியில உலக நாடுகள்ல முதல் வரிசையில இருக்கிறது இந்தியா. இது எவ்வளவு ஒரு முரணான விஷயமா இருக்குன்னு பாருங்க. கோமாதா எங்கள் குலமாதா, பசுவும் நாங்களும் ஒன்று, எங்க அம்மாவை போல பசு அப்படின்லாம் பேசக்கூடிய ஆட்கள் இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தணும்ல. இதுதான் இவங்க வந்து இவங்க இஷ்டத்துக்கு எதை வேணா புனிதன்னு சொல்லுவாங்க, எதை வேணா அசிங்கன்னு சொல்லுவாங்க. எனவே அந்த கொழுப்பை வந்து லட்டில் வந்து கலந்தது வந்து தப்பு தான். அதை எந்த விதத்துலையும் நம்ம நியாயப்படுத்தி பேசவே இல்லை. ஏன்னா ஒருத்தரை வந்து கட்டாயப்படுத்தி ஒரு உணவை நீ சாப்பிட்டுதான் ஆகணும்னு சொல்றது தப்பு தான். இன்னொருத்தரை வந்து நீ இந்த உணவை சாப்பிடாதன்னு சொல்றதும் தப்பு தான். ரெண்டுமே தவறு தான். அப்படிங்கிறப்ப இந்த லட்டுல வந்து இந்த கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் வந்து தவறு தான். ஆனா இதை வச்சுக்கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாட்களா வந்து இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஒரு முதலமைச்சர் வந்து இவ்வளவு சீரியஸா வந்து இதை எடுத்து பேசுற அளவுக்கு இது பெரிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா இது உணவுப் பொருள் ஏற்படக்கூடிய ஒரு கலப்படம். உணவுப் பொருள் எந்த உணவுப் பொருள்ல கலப்படம் இல்லை. அதாவது பாத்தீங்கன்னா மிளகுல வந்து பப்பாளி விதை பெருமளவில் கலக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது மிளகாய் பொடி, இந்த சிக்கன் மசாலா பொடி, இது போன்ற பொடிகளில் வந்து செங்கல் பொடி வந்து கலக்கப்படுது. இது இது போன்ற பல்வேறு கலப்படங்கள் வந்து எல்லா இதுலயுமே நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கலப்படத்துக்கு வந்து அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் தான் காரணமா, ஒரு அரசு காரணமா? இதை வந்து நம்ம ரொம்ப தெளிவா பார்க்க வேண்டிய ஒரு பார்வை நமக்கு தேவை. ஏன்னா ஒரு உணவுப் பொருளில் வந்து ஒரு கலப்படம் நடக்கிறது என்றால் அந்த உணவுப் பொருள் தயாரிப்பில் யார் யார் ஈடுபடுகிறார்கள், அந்த உணவுப் பொருளை தயாரிக்கும் மூலப்பொருட்களை கொடுப்பது யார், இதை வந்து நம்ம பார்க்கணும். இதை பார்க்காம ஒரு அரசு காரணம், முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் காரணம்னு சொல்லிட்டு பத்து நாளா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லட்டு பிரச்சனையை தொடர்ந்து தமிழகத்தில வந்து நேற்று ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பினாரு நம்ம திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி. அதாவது அங்க வந்து மாட்டு கொழுப்பை கலக்குறாங்க, இங்க வந்து கருத்தடை மாத்திரையை வந்து கலக்குறாங்கன்னு போற போக்குல அடிச்சு விட்டாப்புல. அதற்கு வந்து காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து நேற்றைய தினம் அவர் நீதிமன்ற பிணையில் விடுவிக்கப்பட்டார். அது பாருங்க, ஒரு விஷயத்தை வச்சு அதான் ஒரு வீட்டுல நெருப்படுத்து பத்து வீட்டை கொளுத்துனான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல. அதே மாதிரிதான் அங்க ஆந்திராவுல ஒரு பிரச்சனையை வச்சு இங்க தமிழ்நாட்டுல வந்து எப்படி அதை வந்து கொண்டு வந்து அதை அரசியல் பண்றாங்கன்னு பாருங்க. எனவே இந்த கோபி மற்றும் சுதாகர் இவர்களுடைய யூடியூப் பக்கத்தில் இந்த வீடியோவானது டெலீட் செய்யப்பட்டது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணா ஓனர் வந்து மிரட்டி மன்னிப்பு கேட்கப்பட்ட சம்பவம் வந்து சமூக வலைதளங்களில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. யாருமே எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, யாருமே இவர்களை கேள்வி எழுப்பிடக்கூடாதுங்கிறது ஜனநாயகத்திற்கு மிகவும் ஆபத்தான ஒரு செயல் தான் நம்ம சொல்றோம். கண்டிக்கணும்ல, ஒரு விஷயம் தப்புன்னா அது தப்புன்னு பேசணும்ல. மக்கள் தானே பேசுறாங்க, சாமானிய மக்கள் தானே அவங்களும். சாமானிய மக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறது இது எப்படி? இது மன்னராட்சியா இல்ல மக்களாட்சியா? அன்னபூர்ணா ஓனருக்கு என்ன நடந்ததோ அதே தான் கோபி சுதாகருக்கும் நடந்திருக்கும்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா இது வட மாநிலங்களில் வந்து வேணா இது சரியா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டில் வந்து இங்கே அனைத்து விதமான கருத்துக்களை பேசக்கூடிய நபர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் இதுதான் திராவிட மண். எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.